Hello குழந்தைகளா, welcome to Tamilarai. Giraffe and cow, ஒட்டகச்சிவிங்கியும் பசுமாடும், அதை பற்றின கதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம கதைக்குள்ளே போவோமா? வாங்க. ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டில் நிறைய அனிமல்ஸ் வாழ்ந்துட்டு வந்துச்சு. அங்கே ஒரு பசுமாடும் ஒட்டகச்சிவிங்கியும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. ஒரு நாள் ஒட்டகச்சிவிங்கிக்கு ரொம்ப பசி. அதனால் அது சாப்பாடு தேடிட்டு அந்த காட்டுக்குள்ளே போச்சு. அப்படி போகும்போது அங்கே இருந்த ஒரு குழிக்குள்ள தவறி விழுந்துருச்சு. ஒட்டகச்சிவிங்கிக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. அடடா, இப்படி குழிக்குள்ள விழுந்துட்டோமே, நம்மளை யார் வந்து காப்பாத்துவாங்கன்னு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. நேரம் ஆக ஆக அதோட பயம் கூடிக்கிட்டே போச்சு. அடடா, நம்மளை நம்ம ஃப்ரெண்டு பசுமாடு கூட கண்டுபிடிக்காம போயிடுமோன்னு ரொம்ப பயந்துருச்சு அந்த ஒட்டகச்சிவிங்கி. கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட நம்பிக்கையை இழக்க ஆரம்பிச்சது அந்த ஒட்டகச்சிவிங்கி. கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்னாரு பசு. ஹலோ ஃப்ரெண்ட், எப்படி என்னை கண்டுபிடிச்சிங்க? நீங்க யாரும் என்னை கண்டுபிடிக்க மாட்டீங்கன்னு ரொம்ப பயந்து போயிட்டேன் அப்படின்னு ஒட்டகச்சிவிங்கி சொல்லுச்சு. அதை கேட்ட பசுமாடு சரி சரின்னு சிரிச்சிட்டு, நீ தான் பனைமரம் மாதிரி வளர்ந்து நிற்கிறேல்ல, இந்த காட்டில் எங்கிருந்து பார்த்தாலும் உன்னை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு பசுமாடு சொல்லுச்சு. உன்னோட பலம் என்னன்னு நீ தெரியாம சுத்திக்கிட்டு இருக்க, இந்த குழி சின்ன குழி தான், மேலே ஏறிவான்னு சொல்லுச்சு பசுமாடு. அப்பதான் அந்த ஒட்டகச்சிவிங்கிக்கு புரிஞ்சிச்சு, அடடா, நம்ம பயத்துல இந்த குழி கவனிக்காம விட்டுட்டோமே, இந்த குட்டி குழியில விழுந்துட்டா இவ்வளோ பயந்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடி எடுத்து வச்சு சுலபமா வெளியில வந்துருச்சு. அப்பதான் அந்த பசுமாடு சொல்லுச்சு, நம்ம நாட்டுல இப்படிதான் நிறைய பேர் தன்னோட பலம் புரியாம அவங்கள அவங்களே மட்டம் தட்டிக்கிட்டு முன்னேறாம இருக்காங்க அப்படின்னு சொல்லுச்சு. ஓகே குழந்தைகளா, இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு கதையில நாம நாளைக்கு சந்திப்போம். அது வரைக்கும் see you, bye.